வணக்கம். ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ கனவு தோட்டத்தில் இருந்து தான். நம்ம வச்ச விதை செடிகள் விதைகள்லாம் எப்படி முளைச்சிருக்கு என்னங்கிறத அப்டேட் பண்ணுறேன். இது வந்து நான் போட்ட அந்த சிவப்பு யானை தந்த வெண்டையோட விதை ஒன்றே ஒன்று தான் முளைச்சிருக்கு, ரெண்டு முளைச்சிருக்குது. இது ஏன் விதையோட இது இதுவே அவ்வளோதானா இல்லை நான் சரியாக விதைக்கலையாங்கிறது எனக்கு புரியல. அது மேலே அம்மா மறுபடியும் ஒரு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த வெண்டையோட விதையும் போட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு செடி வளர்ந்துருந்தது, வேர் வெளியே இருந்ததுனால லைட்டாக மண்ணணைச்சி விட்டுருக்கேன். அது போக பார்த்தோன்னா நம்மளோட சக்கரவள்ளி கொடி நல்லாவே ஓடி இருக்குது. ஆனால் இது கொடி ஓடினாலும் கிழங்கு வைக்குமான்னு தெரியல. ஏன்னா நிறைய பேருக்கு ஹெல்த்தியாக ஓடியும் கிழங்கு வைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போன தக்காளி செடி. இதில் வந்து ரெண்டு செடி நான் முதல்ல வச்சுருந்தேன். பூக்களே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு வாரம் நல்லா தாராளமாக வெயில் தாங்குது. இன்றைக்கி ஒரு செடி வந்து வீட்டில் இருந்து பறிச்சுட்டு போயிருந்தேன். ஸோ இதை சும்மா மூடாக்கு போட்டு வச்சுட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா அடுத்த வாரத்துக்கு எப்படியும் உயிர் தாக்கு பிடிக்கணும் அப்படின்ட்டுன்னு. அது போக பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அம்மா வச்ச மிளகா செடியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் அஞ்சு செடி வந்து வந்திருக்குது. ஸோ இது வந்து நிறைய செ கன்றுகள் வச்சாங்க. நாற்றுல எதுவும் பிரச்சனையாங்கிறது தெரியல. இந்த அஞ்சு மட்டும் வந்திருக்குது. பார்க்கலாம் எந்தளவுக்கு இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் டைம் நானே நாற்று போடணுன்னு இருக்கேன் வீட்டில். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்மளோட கத்திரி செடி கத்திரி செடி வந்து ஓரளவுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். வச்சதில் வந்து ஒரு ரெண்டு பாரில் வந்து தப்பிச்சிருச்சு. நல்ல அது ஒரு வளர்ச்சி. ஏன்னா புது இலைகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல இலைகள் வந்து அகலமாக வருது. ஆனால் செடி மட்டும்தான் நெருக்கம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் கொஞ்சம் நம்ம கவனிக்கணும் நெக்ஸ்ட் டைம். இது வந்து ட்ரையல் அண்ட் எரர் தான். அதனால எனக்கு இது வந்து ஒன்று வந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இன்னொரு வெண்டை செடி ஒன்று இதில் வந்திருந்துச்சு. மொத்தம் ரெண்டு வெண்டை செடி வந்து நம்மளோட மொத்த தோட்டத்துலேயும் இருக்குது. பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு. இது வந்து நம்ம நாற்று வாங்கி வச்ச கத்திரி செடி, அதனால ஒரு சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் நம்மளோட மெயினான ஆள் இந்த முப்பது ரூபாய்க்கு வாங்கி வச்ச கத்திரி செடி. இது ஏன் நான் திரும்ப திரும்ப முப்பது ரூபா முப்பது ரூபாங்கிறேன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து அது ஒத்துக்கவே முடியல. ஒரு கட்டு நாற்றே ஐம்பது ரூபா தான் விற்கிது, நீ முப்பது ரூபாய்க்கு செடி வாங்கிட்டு வந்துட்டேன்னு. ஆனால் இப்போ இவங்களோட ப்ரொடக்ஷன் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னென்னா காய்கள் வந்து ரொம்ப அழகாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் லாஸ்ட் டைம் வந்து பூ காமிச்சிருந்தேன் இல்லைங்களா? இப்போ பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அஞ்சு காய்கள் வச்சிருக்கு. இதில் ஒரு காய் வந்து கொஞ்சம் பறிக்கிற அளவுக்கே இருந்தது. நான் அம்மா சொன்னாங்க அந்த அஞ்சு காயும் பறிக்கும்போது ஏதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வீக் போகும்போது இது வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலான்னு விட்டுட்டு வந்திருக்கேன். இது பக்கத்தில் இருக்க மக்களையெல்லாம் தாண்டி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து சந்தோஷம்தான். கொஞ்சம் பயமும் இருக்குது. யாராவது வந்து ஆக்சஸ் பண்ணுறாங்க, கம்பி வேலி எல்லாமே ஓட்டை போட்டு பிரிச்சுட்டாங்க. அதனால் அந்த பயம் நமக்கு இருக்க தான் செய்யுது. பரவாயில்ல, இந்த கத்திரி செடி பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் நர்சரி போனால் வாங்கலான் இருக்கேன் இந்த மாதிரி கத்திரி செடிகள், காய்க்கிற செடிகள். இதுவும் அங்கே வாங்கின மிளகாய் செடி தான். இதுவும் முப்பது ரூபா தான். இதுவும் பூவெடுக்க ஆரம்பிச்சிருக்குது.
ஸோ இதுலேயும் காய் வர ஆரம்பிச்சிரும். இனி சந்தோஷம்தான். இனி அடுத்தடுத்து நான் வந்து இந்த சக் சீனி அவரங்காய் இது க அப்புறம் அந்த கியூக்யூம்பர் அதெல்லாமே வாங்கணுன்னு இருக்கேன். வாங்கிட்டு நாற்று போட்டு தான் எடுத்துகிட்டு போய் வைக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் நம்ம அந்த பயத்தை வந்து கம்மி பண்ணுது. ஏன்னா வெயிலில் வந்து தாக்கு பிடிச்சி வர்றப்போ வந்து வீட்டில் இருந்தே ஒரு பதினஞ்சு நாள் வளர்த்து எடுத்துகிட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக பொழைச்சிக்கும் அப்படின்னு தோணுது. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அடுத்து ஒரு அப்டேட்டில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you very much.